நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மத்தியில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைத்தாலும் தமிழ்நாட்டில் தோல்வியை அக்கூட்டணி சந்தித்தது. திமுக நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளை கைப்பற்றிய நிலையில் பாஜக கூட்டணி ஓரிடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. அது மட்டுமல்லாமல் பாஜக கூட்டணி பல இடங்களில் டெபாசிட்டும் இழந்தது. இதனைத் தொடர்ந்து இந்த தேர்தல் முடிவை வைத்து அண்ணாமலைக்கு எதிராக தமிழக பாஜகவில் ஒரு தரப்பினர் பகிரங்கமாக குரல் எழுப்பி வந்தனர். அண்ணாமலை எடுத்த ஒரு சில அரசியல் முடிவுகள் தான் இந்த படுதோல்விக்கு காரணம் என அவர்கள் கூறினர். இந்நிலையில் தென் சென்னை தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்த தமிழிசை சவுந்தரராஜன் கடந்த வாரம் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்திருந்தார். அதில் அதிமுக உடனான கூட்டணி முறிந்ததே பாஜக தோல்வியடைய காரணம் என்று பொருள்படும் வகையில் அண்ணாமலையை மறைமுகமாக தாக்கி பேசினார். இது தமிழக பாஜகவில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. அண்ணாமலை ஆதரவாளர்களும் தமிழிசை சவுந்தரராஜன் ஆதரவாளர்களும் தனித்தனியாக பிரிந்து ஒருவரையொருவர் சமூக வலைதளங்களில் விமர்சிக்க தொடங்கினர். இந்த விவகாரம் பாஜக தலைமைக்கு சென்றது. இந்நிலையில்தான் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்ட தமிழிசையை மேடையில் வைத்து அமித்ஷா அழைத்து கோபமாக பேசினார். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி பரபரப்பை ஏற்படுத்தியது. அண்ணாமலை சொல்லித்தான் அமித்ஷா தமிழிசை சவுந்தரராஜனை திட்டியதாக ஒரு கருத்து பரவி வந்தது. இது தொடர்பாக தமிழிசை சவுந்தரராஜனிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்ப முயன்ற போது பதிலளிக்காமல் உடனே காரில் கிளம்பி சென்று விட்டார். இந்த சூழலில் தன்னிடம் அமித்ஷா கூறியது என்ன என்று தமிழிசை விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பாக தமிழிசை தனது ட்விட்டர் பக்கத்தில் மக்களவை தேர்தலுக்கு பிறகு ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் பதவியேற்பு விழாவில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை முதன் முதலாக நேற்று சந்தித்தேன். தேர்தலில் நான் எதிர்கொண்ட சவால்கள் குறித்து கேட்பதற்காகவே அமித்ஷா என்னை அழைத்தார். நான் விவரித்துக் கொண்டிருந்த போது நேரமின்மையால் மிகுந்த அக்கறையுடன் அமித்ஷா அவர்கள் அரசியல் மற்றும் தொகுதி பணிகளை தீவிரமாக மேற்கொள்ள அறிவுரை கூறினார். தேவையில்லாத சர்ச்சைகளையும் யூகங்களையும் தெளிவுபடுத்தவே இந்த விளக்கம் என்று குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் இந்த விவகாரம் குறித்து அண்ணாமலையிடம் நிருபர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அண்ணாமலை கூறுகையில், தமிழக பாஜகவில் மிக மூத்த தலைவர் தமிழிசை அக்கா கட்சியை வளர்க்க கடுமையாக போராடியவர். அதன் பிறகு இரண்டு மாநிலங்களின் ஆளுநராக தமிழிசை அக்கா நியமிக்கப்பட்டார். பின்னர் அவரே விருப்பப்பட்டு கேட்டதால் தான் அவருக்கு தேர்தலில் போட்டியிட பாஜக வாய்ப்பு வழங்கியது. ஆனால் தமிழிசை அக்கா கட்சியில் எல்லாராலும் மதிக்கப்படக்கூடிய தலைவராக இருப்பவர். ஏதோ மேடையில் அவருக்கும் அமித்ஷாஜிக்கும் நடந்த உரையாடலை பார்த்து ஆள் ஆளுக்கு ஏதேதோ கூறி வருகிறார். அமித்ஷாஜியை கட்சி தனது குடும்பமாக பார்ப்பவர். அமித்ஷாஜி உரிமையாக பாசமாக பேசுபவர். யாரிடம் பேசினாலும் அவர் அப்படிதான் பேசுவார். ரொம்ப ஃப்ரீயா பேசுவார். கட்சியினரையும் அப்படிதான் பேச சொல்வார். அப்படிதான் பாசமாக தமிழிசை அக்காவிடம் அமித்ஷாஜி பேசினார் என அண்ணாமலை கூறினார். இந்நிலையில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் சென்னை சாலை கிராமத்தில் உள்ள தமிழிசை சவுந்தரராஜனின் இல்லத்திற்கு இன்று நேரில் சென்று அவரை சந்தித்து பேசினார். இதனால் அண்ணாமலைக்கும் தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் இடையே மோதல் நிலவி வருவதாக நிலவி வந்த சர்ச்சைக்கும் முற்றுப்புள்ளி விழுந்துள்ளது.
இந்த சந்திப்பு குறித்து தனது எக்ஸ் தளத்தில் புகைப்படத்துடன் பதிவிட்ட அண்ணாமலை, மூத்த பாஜக தலைவர்களில் ஒருவரும் தமிழக மாநில தலைவராக திறம்பட செயல்பட்டவருமான அக்கா திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இல்லத்திற்கு நேரில் சென்று அவரை சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி. தமிழகத்தில் தாமரை நிச்சயம் மலரும் என்பதை உறுதியுடன் கூறி அதற்காக கடினமாக உழைத்த அக்கா திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களின் அரசியல் அனுபவமும் ஆலோசனைகளும் கட்சியின் வளர்ச்சிக்கான உத்வேகத்தை அளித்துக் கொண்டிருக்கிறது என தெரிவித்துள்ளார். அதேபோல் அண்ணாமலையின் பதிவை பகிர்ந்துள்ள தமிழிசை சவுந்தரராஜன் வெளியிட்ட பதிவில், தமிழக பாஜக தலைவர் அன்பு தம்பி அண்ணாமலையை சந்தித்ததில் மகிழ்ச்சி என கூறியுள்ளார். இந்நிலையில் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய அமைச்சர் எல் முருகன், தூர்தர்ஷன் என்றாலே நம்பிக்கையான செய்தி என்கிற எண்ணம் மக்களுக்கு உள்ளது. அதுபோல எல்லா ஊடகங்களும் செயல்பட வேண்டும். பிரேக்கிங் என்ற பெயரில் தவறான செய்திகளை பரப்பக்கூடாது. அப்படிப்பட்ட செய்திகளை பரப்பும் ஊடகங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எல் முருகன் எச்சரித்தார்.